லக்ஷ்மியா சக ஹிருஷீகேஷா தேவ்யா காருண்யரூபயா ரக்ஷக சர்வசித்தாந்தே வேதாந்தேபி ச கீயதே. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இந்த பூவுலகத்தில் எப்போதெல்லாம் அவதாரம் செய்கிறாரோ அப்போதெல்லாம் அவரை விட்டு பிரியாமல் அவருடைய தர்மபத்னியான ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரும் இந்த பூவுலகத்தில் அவதரிக்கிறாள். பகவான் ராமனாக பிறந்தபோது தான் சீதையாக பிறந்தாள். கிருஷ்ணாவதாரத்தில் ருக்மிணி தேவியாக பிறந்தாள். அவர் ஒவ்வொரு திருத்தலத்திலும் கோவில் கொண்டு காட்சியளிக்கும் போதும் அவரை விட்டு பிரியாமல் அங்கும் வந்து தாயாராக காட்சி கொடுக்கிறாள். அப்படி பகவானுடைய மனைவிமார்கள் ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி என்று மூன்று முக்கியமான மகிஷிகள் உண்டு. அவர்கள் மூவருமே இந்த பூவுலகத்திலும் பல திருத்தலங்களில் கோவில் கொண்டு காட்சி அளிக்கிறார்கள். அந்தந்த தேவிக்கு சிறப்பான கோயில்கள் என்றும் சில கோவில்கள் வழங்கப்படுகின்றன. ஸ்ரீதேவி தாயாரை பல திவ்யதேசங்களிலும் சேர்க்க சேவிக்கலாம். பெருமானுக்கு இடப்புறத்திலும் வலப்புறத்திலும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் சில சமயங்களில் நீளாதேவியும் எப்போதும் இருப்பார்கள். ஆனால் ஸ்ரீதேவிக்கென்று ஒரு திவ்யதேசம் உண்டு, பூதேவிக்கென்று ஒரு திருத்தலம் உண்டு, நீளாதேவிக்கென்று ஒரு கோயில் உண்டு. அது எது என்று பார்த்தோம் என்றால் பூதேவியினுடைய கோவிலை நீங்களே கண்டுபிடித்து விடுவீர்கள். பூதேவிதானே ஆண்டாளாக அவதரித்தாள். அதனால் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற திவ்யதேசம்தான் பூதேவியினுடைய முக்கியமான திருத்தலம். அதே போல நீளாதேவி நாச்சியாருடைய திருத்தலமாகத்தான் நாச்சியார் கோவில் என்கிற ஊர் கருதப்படுகிறது. சரி, ஸ்ரீதேவி தாயாருக்கு எது திருத்தலமாக இருக்கும்? ஒருவேளை ஸ்ரீரங்கமோ? ஸ்ரீதேவி தாயார் ஸ்ரீரங்க நாயகியாக அங்குதானே காட்சி அளிக்கிறாள். ஸ்ரீரங்கம்தான் ஸ்ரீதேவிக்கான திருத்தலமோ என்று பார்த்தால் அந்த ஸ்ரீரங்கத்தை விட மிக பழமையான ஊர் தற்போது நாம் இருக்கக்கூடிய திருவெள்ளரை என்கிற திவ்யதேசம். அதனால்தான் இந்த ஊருக்கு ஆதி வெள்ளரை என்று பெயர் வழங்குவார்கள். ஆதி என்று சொன்னால் தொன்மையானது, முதன்மையானது என்று பொருள். ஸ்ரீரங்கத்துக்கு பகவான் வந்து சேருவதற்கு முன்னாலேயே இந்த திருவெள்ளரையிலே புண்டரீகாட்ச பெருமானும் பங்கஜவல்லி தாயாரும் வந்து சேவை சாதித்தார்கள். அதனால் இந்த திருவெள்ளரை தான் ஸ்ரீதேவி நாச்சியாருடைய முக்கியமான திருத்தலம் என்று கொண்டாடப்படுகிறது.
தற்போது அந்த ஸ்ரீதேவி நாச்சியாருடைய சந்நிதி தனி கோவிலைத்தான் நாம் தரிசித்துக் கொண்டு வருகிறோம். கோவிலுக்குள் நுழைந்த உடனேயே பெருமானுடைய மலைக்கு ஏறுவதற்கு முன்னால் பலிபீட்டத்துக்கு அருகிலே தாயாருக்கான அற்புதமான சந்நிதி இடம்பெற்றுள்ளது. இங்கிருக்கக்கூடிய தனிக்கோவில் நாச்சியாருக்கு செங்கமலவல்லி தாயார் என்று பெயர் வழங்கப்படுகிறது. முன் பகுதியிலே பெருமான் மூலவர் உற்சவரை சேவிக்கும் போது அந்த உற்சவருக்கு அருகிலேயே ஒரு தாயார் இருக்கிறார். ரெண்டு தாயார்கள் கிடையாது, ஸ்ரீதேவி பூதேவி கிடையாது. உற்சவருக்கு அருகில் ஒரே ஒரு தாயார் உண்டு என்று தெரிவித்திருந்தேன். அந்த தாயாருக்கு பங்கையச் செல்வி, பங்கஜவல்லி தாயார் என்று திருநாமம். இந்த தாயார் அந்த மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து பிராகாரத்தில் சேவித்தோம் என்றால் தனிக்கோயில் நாச்சியாராக செங்கமலவல்லி தாயார் என்கிற திருநாமத்தோடு தாயார் காட்சி அளிக்கிறார். அவருக்கென்று தனி மண்டபம். தாயார் இந்த தன்னுடைய சந்நிதியை விட்டு வெளியே எங்குமே வருவது கிடையாது. அந்த சந்நிதி ஒரு மகாமண்டபத்துக்குள்ளேயே அவருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் உற்சவங்கள் உண்டு. நவராத்திரியில் அழகான புறப்பாடுகள், கொலு உற்சவங்கள் உண்டு. இது அனைத்துமே தாயாருக்கு தனியாக நடத்தப்படுகின்றன. அப்ப ஸ்ரீதேவி நாச்சியார் அவளுடைய பெருமை அனைத்தும் தோற்ற வீற்றிருக்கக்கூடிய திருத்தலம்தான் இந்த திருவெள்ளரை என்று தெரிவிப்பார்கள். தாயார் இங்கு இருக்கக்கூடிய ஒரு அழகான பூங்கிணறு, அந்த பூங்கிணற்றிலே இருந்து பெருமானை நோக்கி தவம் செய்து பகவானை தான் கண்டாளாம். தாமரை கண்ணனாகவே பகவான் காட்சி அளித்தான். அதனால் இந்த திருத்தலத்திலே இருந்து பகவானுக்கு மகிழ்ச்சியாக காட்சி அளிக்கிறாள். இவளை பற்றி பாடும்போது பூங்கிடங்கில் தவமிருந்த பொற்கொடியாள் வாழியே என்று வாழி திருநாமம் கொண்டாட்டம் பாடுகிறார்கள். பூங்கிணற்றுக்குள்ளே பிராட்டி இருந்து தவம் செய்து பகவானை பிரத்யக்ஷமாக கண்டெடுத்தாள். அதனால பங்கையச் செல்வி மலைக்கு மேல பெருமானோடு இருக்கக்கூடிய நாச்சியார். எப்போது பகவானுக்கு புறப்பாடு நடந்தாலும் கூட போகக்கூடிய நாச்சியார் மலை மேல் இருக்கக்கூடிய பங்கையச் செல்வி. இந்த செங்கமலவல்லி தாயார் இந்த படியை தாண்டி வெளியே எங்கும் வருவது கிடையாது, கோவிலுக்கு வெளியேயும் வருவது கிடையாது. வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை பங்குனி மாசத்தினுடைய அவிட்ட நட்சத்திரன்று மட்டும் பெருமானுக்கும் தாயாருக்கும் சேர்த்தி உற்சவம் உண்டு. அந்த சேர்த்தி உற்சவத்துக்கும் தாயார் பகவானுடைய சந்நிதிக்கு செல்வது கிடையாது. மலை மேல் இருக்கக்கூடிய உற்சவமூர்த்தி புண்டரீகாட்ச பெருமாள் அங்கிருந்து இறங்கி வந்து இந்த தாயார் சன்னதிக்கு வந்து விடுகிறார். இங்கு தாயாருக்கும் பெருமானுக்கும் ஒரே சிம்மாசனத்தில் சேர்த்தி உற்சவம். அன்று ஒரே ஒரு நாள் பங்குனி மாசம் அவிட்டம். எல்லாருக்கும் பங்குனி உத்தரம் ஸ்ரீரங்கம் தெரியும், பங்குனி ஆயில்யம் உறையூர் சேர்த்தி தெரியும். இந்த ஊருக்கும் பங்குனி அவிட்டத்தன்று வந்து கண்டிப்பாக பெருமானுக்கும் பிராட்டிக்குமான சேர்த்தி உற்சவத்தை சேவிக்க வேண்டும். புண்டரீகாட்சன் தாமரை கண்ணன் பகவானுக்கு கண்ணழகு சொல்லப்பட்டுள்ளது. பிராட்டி என்ன சலித்தவளா? ராமனுடைய கண்ணழகை எவ்வளவு வால்மீகி கொண்டாடுகிறாரோ அதைவிட ஒரு படி சீதையின் கண்ணழகு அதிகமானதுன்னு தெரிவிக்கிறார்.
தம் சேயம் அசிதேக்ஷணா என்று வால்மீகியினுடைய ஸ்லோகம். அப்ப பகவானுடைய கண்ணை விட மிக அழகான கண்களை படைத்தவள் இந்த கருந்தடங்கண்ணியான செங்கமலவல்லி தாயார். அவளுடைய சந்நிதியை சேவித்துக் கொண்டோம். இந்த ஊருக்கே தலைவியாக நிற்கிறாள். அதற்கு பிறகு பிராகாரத்தில் சுத்தி வந்தோம் என்றால் சக்கரத்தாழ்வாருக்கான ஒரு அழகான சந்நிதி இருக்கிறது. நரசிங்க பெருமானுக்கு ஒரு சந்நிதி இருக்கிறது. ஹனுமானுக்கு ஒரு சந்நிதி இருக்கிறது. இதெல்லாம் இந்த பிராகாரத்தில் இருக்கக்கூடிய சந்நிதிகள். அடுத்தது இந்த ஊருக்கான விமானம் பெயர் பார்த்தோம் என்றால் விமலாகிருதி விமானம் என்று சொல்லப்படுகிறது. ஆகிருதி என்றால் வடிவம், விமலம், விமலம்னா தூய்மையானதுன்னு பொருள். அப்ப விமல ஆகிருதி, தூய்மையே வடிவெடுத்த ஒரு விமானமாக விமலாகிருதி விமானம். தூய்மை தூய்மை என்ன குற்றம் கிடையாதுன்னால் எந்த ஒரு பக்தனையும் புறக்கணித்து தள்ளுவது கிடையாது. பகவானுக்கு விமலன்னு பேர் உண்டே. திருப்பாணாழ்வார் பாடினார், அமலன் விமலன் நிமலன் நின்மலன். மலம் மலம்னா குற்றம், அழுக்கு, குறை. எந்த குறையும் பகவானுக்கு கிடையாது, ஒரு தோஷமும் கிடையாது. அமலன் குற்றமில்லாதவர், விமலன் குற்றமில்லாதவர், நிமலன் குற்றமில்லாதவர், நின்மலன் குற்றமில்லாதவர். ஒரே பாட்டுல நாலு விதமான குற்றங்கள் பகவானுக்கு கிடையாது என்று ஆழ்வார் பாடுகிறார். அப்படி விமலாகிருதி விமானம், பகவானே புனிதனானவர். அந்த புனிதனுக்கு மேலிருக்கக்கூடிய விமானம் தானும் புனிதமானது. நாம் அந்த விமானத்தை சேவித்தோம் என்றால் நம்முடைய பாபங்களையும் போக்கிவிடுகிறபடியால் நம்மையும் விமலமாக ஆக்கக்கூடிய விமானம் விமலாகிருதி விமானம். இந்த ஊருக்கு தீர்த்தம் எது? பொதுவாக ஒவ்வொரு க்ஷேத்திரத்துக்கும் இதுதான் இந்த திருத்தலத்துக்கான தீர்த்தம் என்று சொல்லுவார்கள். இந்த ஊர்ல ஒரு தீர்த்தம் கிடையாது, பல தீர்த்தங்கள் இருக்கின்றன. இந்த கோவில் நல்ல மதிலால சூழப்பட்டதுன்னு சொன்னேனே, அந்த மதிலுக்குள்ளேயே ஏழு தீர்த்தங்கள் இருக்கின்றன. முதல்ல திவ்ய தீர்த்தம் என்று ஒன்று, அடுத்தது வராக தீர்த்தம் என்று ஒன்று. இந்த வராக தீர்த்தம் தான் கந்த தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. திவ்ய தீர்த்தம், வராக தீர்த்தம், குஷஹஸ்தி தீர்த்தம், சந்திரபுஷ்கரணி தீர்த்தம், பத்ம தீர்த்தம், புஷ்கர தீர்த்தம், மணிகர்ணிகா தீர்த்தம் என்று ஏழு குளங்கள், ஏழு தீர்த்தங்கள் இந்த மதிலுக்கு உள்ளேயே இருக்கின்றன. அத்தனை இடங்களிலும் நாம் நீராடி புரோக்ஷணம் செய்து கொண்டு பகவானுடைய ஒரு பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதோடு மட்டுமல்லாமல் கோவிலுக்கு வெளியே பின்புறத்தில் பார்த்தோம் என்றால் அங்கு ஒரு ஆச்சரியமான குளம், ஸ்வஸ்திக் குளம் என்று வழங்கப்படுகிறது. ஸ்வஸ்திக் அப்படின்னு நாம ஒரு பழமையான முத்திரை ஹிந்து முறையில வைத்துக் கொண்டிருக்கிறோமோ இல்லையோ, அந்த ஸ்வஸ்திக் எந்த வடிவத்தில் இருக்குமோ அந்த வடிவத்திலேயே ஒரு அழகான தீர்த்தம், ஒரு கிணற்றை, குளத்தை கட்டி இருக்கிறார்கள். அதுல படித்துறை பார்த்தோம்னால் அந்த ஸ்வஸ்திக்கு கைகள் இருக்குமோ இல்லையோ, அந்த கைகள் மூலமாக இறங்கி போய் அந்த குளத்திலிருந்து நாம் நீராடுவதற்கு அமைப்பாக வாக்கப்பட்டுள்ளது. அதுல என்ன ஆச்சரியம்னால், இந்த காலத்துல சொல்றோமே பிரைவசி பிரைவசின்னு, ஒருத்தர் குளிக்கிறது இன்னொருத்தர் பார்த்தா பிரைவசி போயிடுறதுன்னு எத்தனையோ பேர் சொல்லலாமோ இல்லையோ, அதனால் அந்த காலத்திலேயே பார்த்து ஒரு படித்துறையில நாலு பேர் குளித்துக் கொண்டிருந்தால் இன்னொரு படித்துறையை பார்க்க முடியாது. ஏன்னா குளத்தின் அமைப்பு எப்படி இருக்கு? நேர சதுரமா இருந்தா ஒரு குளத்தை படித்துறையில் இருப்பவர்கள் இன்னொரு படித்துறையை பார்க்கலாம். ஸ்வஸ்திக் வடிவத்திலேயே படித்துறைகள் இருந்தால் ஒரு படித்துறையில் இருக்கிறவர்களை மற்றவர்கள் பார்க்க முடியாது. அப்படி அழகான அமைப்போடு கட்டி இருக்கிறார்கள். அது ஸ்வஸ்திக் குளம் என்கிற ஒரு அழகான தீர்த்தமும் இங்கு காணப்படுகிறது. தாயார் தவம் இருந்த பூங்கிணறு இந்த இடத்துல காணப்படுகிறது. அது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த கோவிலிலே பலிபீடத்துக்கு ஒரு முக முக்கியத்துவம் உண்டு. எல்லா கோவில்களிலுமே துவஜஸ்தம்பத்துக்கு அருகில பலிபீடம், பகவானுக்கு ஒவ்வொரு முறையும் ஆராதனம் நடந்து போனகம் தான் கண்டருளிவித்த போ பிறகு இங்கு வந்து பலி சாதிக்கிறார் அர்ச்சக சுவாமி. கேரளா பக்கம் போனா ஸ்ரீவலி ஸ்ரீபலின்னு தெரிவிப்பார்கள். தமிழகத்திலே எல்லா கோவில்களிலும் ஒவ்வொரு பூஜை காலத்திலும் உண்டு. அந்த பலிபீடத்துக்கு இந்த இடத்துல பெருமை உண்டு. பல பேரும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பலிபீடத்துக்கு திருமஞ்சனம் செய்து அதன் மூலம் தங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறி இருப்பதை கண்கூடாக கண்டிருக்கிறார்கள். நாமும் இன்றும் ஏதாவது வேண்டும், பகவானை தவிர எதையும் பிரார்த்திக்க வேண்டிய தேவை கிடையாது. உன்னுடைய காட்சி எப்போதும் எனக்கு வேண்டும், உன்னிடத்துல பக்தி வேண்டும்னு பிரார்த்தித்தால் போதும். ஆனால் ஒருவேளை ஏதாவது குறைகள் இருந்தாலும் பிரார்த்தனை செய்து கொண்டு பலிபீடத்துக்கு திருமஞ்சனம் செய்யக்கூடிய மரபு இருக்கிறது. இதெல்லாம் இந்த திருவெள்ளரை திவ்யதேசத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகள். என்னென்ன சந்நிதிகள்னு பார்த்தோம், என்னென்ன தீர்த்தங்கள், விமானம் இவற்றையெல்லாம் பார்த்தோம். பல அழகான சிற்பக்கலைகள் இந்த இடத்திலே காணப்படுகின்றன. பல்லவ மன்னர்களுக்குள்ளே முதலாம் நரசிம்மவர்மன் என்று ஒருவர் இருந்தார். அவரால் தான் இந்த கோவிலிலே பல அழகான சிற்பங்கள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டு மண்டபங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இப்படி பல அம்சங்களை கொண்டது இந்த திருத்தலம். இந்த ஊருக்கு இன்னொரு சிறப்பு, சுவாமி ராமானுஜர் இந்த ஊரில் வந்து சில காலம் தங்கி இருந்தாராம். ஸ்ரீவைஷ்ணவ ஆச்சாரியர்களுக்குள்ளே மிக உயர்ந்தவர் ராமானுஜர். அவர் ஸ்ரீரங்கத்துல பல ஆண்டுகள் எழுந்தருளி இருந்தார். ஒரு முறை ஸ்ரீரங்கத்திலிருந்து புறப்பட்டு இந்த திருவெள்ளரைக்கு வந்து பகவானை சேவித்து விட்டு இங்கேயே சில நாட்கள் தங்கி இருந்தாராம். திரும்ப போகணும் இல்லையோ, வந்த காரியம் முடிந்தா திரும்ப போகணுமே. நாமெல்லாம் ஒரு திவ்யதேசத்துக்கு யாத்திரை செல்லுகிறோம் என்றால் புறப்படும் போதே திரும்பி வருவதற்கான டிக்கெட்டை வாங்கிட்டு தான் நம்ம பிரயாணத்தையே துவங்குகிறோம். இன்னைக்கு போறேன், மூணு நாட்கள் இத்தனை திவ்யதேசங்களை சேவிக்கணும், இத்தனை மணிக்கு வண்டி ஏறி திரும்ப வரணும், திங்கட்கிழமையானா எனக்கு வேலைக்கு போகணும், திரும்ப வரதை முடிவு செய்து கொண்டுதான் புறப்படவே புறப்படுகிறோம். ஆனால் ராமானுஜர் அப்படி அல்ல. ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்தவர் இந்த பெருமாளை சேவித்து விட்டு இங்கேருந்து போவதற்கு மனமில்லாமல் இங்கேயே சில நாட்கள் தங்கிவிட்டாராம். பக்தர்கள் எல்லாம் பார்த்தார்கள், இவரை திரும்ப ஸ்ரீரங்கத்துக்கு அழைத்து கொண்டு போகணுமேனு பார்த்தால் அப்போ ஒரு அரையர் சுவாமி ஒரு திட்டம் தீட்டினார். வெறுமனே அழைத்தால் ராமானுஜர் வரமாட்டார், இந்த பெருமான் புண்டரீகாட்சனுடைய கண்ணழகிலே ஆட்பட்டு விட்டார், இதை விட அழகான ஒன்றை காட்டித்தானே ஈர்க்க வேண்டும். ஒரு குழந்தை இடத்துல ஒரு பொம்மை இருக்கு, அந்த இல்ல கையில ஏதான ஒரு எடுக்கக்கூடாத ஒரு கத்தி ஏதோ ஒன்று எடுத்து எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன பண்ணுவோம், அதனுடைய கவனத்தை ஈர்க்கும்படி வேறு ஒரு பொருளை காட்டினா அந்த கத்தியை கீழே போட்டுடுமா? அதை போல பகவானுடைய கண்ணழகுக்கு ராமானுஜர் ஆட்பட்டு விட்டார். அந்த கண்ணழகை விட உயர்ந்த ஒரு அழகை காட்டினால் அதை விட்டுட்டு இதுக்கு வந்துடுவாரோ இல்லையோ. அப்போ ஒரு அரையர் சுவாமி என்ன பண்ணார், ராமானுஜருக்கு ஆழ்வார்களுடைய பாசுரங்களுக்குள்ளே ரொம்ப பிடித்தமான பாசுரம் இன்னுயிர் சேவல் என்று தொடங்கக்கூடிய பத்து பாசுரங்கள் நம்மாழ்வாருடையவை. அந்த பாட்டுனா ராமானுஜருக்கு ரொம்ப பிடிக்குமா. அந்த அரையர் சுவாமி என்ன பண்ணார், இந்த திருவெள்ளரைக்கு வந்து தாளம் இசைத்து ராமானுஜருக்கு முன்னாடி இன்னுயிர் சேவல் பாட்டை பாடத் தொடங்கினார். அதை கேட்ட உடனே பகவான் கண்ணனுடைய அழகை விட பாட்டினுடைய அழகு ராமானுஜருக்கு ரொம்ப இனிமையாக இருந்தது. பெருமான் விட்டுட்டு பாட்டை கேட்க ஆரம்பிச்சார். அந்த பாட்டுக்கு மயங்கி இருக்கும்போது இவர் அந்த பாசுரங்களை பாடிக்கொண்டே திருவள்ளையிலிருந்து ஸ்ரீரங்கம் வரைக்கும் நடந்து போறார் அரையர் சுவாமி. அந்த பாட்டின் இசையில் மயங்கி ராமானுஜரும் பின்னாலேயே நடந்து கொண்டு ஸ்ரீரங்கத்தை சென்று அடைந்தாராம். அப்படி ராமானுஜர் ஆசையோடு வாழ்ந்து வணங்கிய ஒரு பெருமான் இந்த புண்டரீகாட்ச பெருமாள். பெருமானுக்கும் ஏற்றம், சிபி சக்கரவர்த்திக்கு பிரத்யட்சமாக காட்சி அளித்தவர், தாயாருக்கும் உரித்தான ஒரு திவ்ய கஷேத்திரம், பல தீர்த்தங்கள், விமானமே விமலாகிருதி, அப்படி அழகோடு சேவை சாதிக்கிறார். இந்த ஊருக்கு பெருமானாலும் பிராட்டியாலும் ஏற்றம் இருக்கட்டும். ரெண்டு முக்கியமான ஆச்சாரியர்கள் இந்த ஊரிலே அவதாரம் செய்தார்கள். அவர்கள் சந்நிதியை நாம் இன்னும் சேவிக்கவில்லை. அடுத்த பகுதியிலே அவர்களையும் தரிசிப்போம்.